இப்போ நம்ம இயற்கை விவசாய முறையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம லைவ் ஒரு ஆளு கூட பார்க்கல, இப்படியே பார்த்துக்கிட்டு போகிறோம். இதுக்கு தான் குருவி கூடு மக்களே. குருவி இருக்குதான்னு பார்க்கலாமா? குருவி இல்லை. நம்ம வீடியோ யாரும் லைவ் வரவே இல்லை. சரி வீடு, இந்த இயற்கை விவசாயி ஃபார்மர் செவன் டுவெண்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. One point six crores valuable மக்கள்ஸ். நம்ம வீடியோவை ரெண்டு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thank you.
இருபத்தாறு பேர் லைக் பண்ணி பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இதுதான் மரவள்ளி கிழங்கு செடி. இயற்கை விலகு காட்டுகிறேன் பாருங்க மக்களே. வானத்தில் கொக்கு போகுது, கொக்கு போயிடுச்சு. மாலை வணக்கம், நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கரூர். கரூர்லேருந்து லைவ் போயிட்டுருக்குறோம். இதுதான் மரவள்ளி கிழங்கு செடி. பாருங்கள் மக்களே, மரவள்ளி கிழங்கு செடி. இது உள்ளே தான் கிழங்கு இருக்குது. நான் அப்புறம் பிடுங்கி காட்டுறேன் பாருங்கள் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம நேற்று மழை பெஞ்சிச்சு, காட்டில் தண்ணி இருக்குதா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். க தண்ணி வந்து இதில் வந்து ரெண்டு நாளைக்கு நின்றுச்சுன்னா கிழங்கெல்லாம் அழுகி போயிடும், நமக்கு மகசூல் கிடைக்காது. பாருங்கள் மக்களே, ஏன் மெசேஜை டெலீட் பண்ணுறீங்க மக்களே? நல்ல கமெண்ட் தானே போட்டிருக்கீங்க. லைக் பண்ணுங்க மக்களே நமது வீடியோவை. வாங்க மக்களே, நமது வீடியோ பார்த்திருக்கும் அனைத்து நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பது உங்கள் இயற்கை விவசாயி டிஎன் பாய்ஸ் கேகே. மெசேஜை ஏப்பா டெலீட் பண்ணுற? மெசேஜ் கொஞ்சம் போடுப்பா. இதெல்லாம் என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடியில் ஏற்கனவே மாவு பூச்சி தாக்கி இருந்துச்சு. அதனால் இதை அப்படியே உடச்சி விட்டாச்சு. இப்போ மறுபடியும் இதில் மாவு பூச்சி இருக்கான்னு பார்க்க போகிறோம். இதில் மாவு பூச்சி இல்லை, இருக்கும் காட்டுறேன் வாங்க. மெசேஜ் பண்ணால் பார்க்குறீங்க, மெசேஜ் பண்ணோம் நான் கொஞ்சம் படித்து சொல்லவே இல்லை. வாங்க, welcome. இயற்கை விவசாயம், மாலை நேர காட்சி. அங்கே ஒரு கொக்கு வருது, கொக்கு போயிடுச்சு. கொக்கு வந்துச்சு, அப்படியே போயிடுச்சு.
இந்த அழகை பார்க்கும்போது மனதில் ஏதோ ஒரு கொக்கு போகுது. கொக்கு போயிடுச்சு, கொக்கு போயிடுச்சு. இப்படியே வந்தா இது என்னடா சோளப்பயிரா? சரி வா, அப்படியே போவோம். மெசேஜ் பண்ணுங்க தலைவரே. தண்ணி சரியான மழை, இங்கெல்லாம் தண்ணி நின்றுருக்கு. Your life one மினிட்டுக்கு முன்னாடி காமிச்சிருக்க கூடாது. உங்களிடம் மாவு பூச்சியை காட்டியிருப்பேன். மாவு பூச்சியை போட்டு காலில் மீச்சாச்சு. சரி வாங்க மக்களே, ரெண்டு பேர் நமது வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இப்போ அப்படியே நம்ம கிழக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த அழகை பார்க்க அங்கிருந்து நீங்கள் இங்கு வர தேவையில்லை. எனது அலைபேசியின் யூடியூபின் இயற்கை விவசாயி ஃபார்மர் செவன் டுவெண்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமது வீடியோ பார்க்கலாம். இது மாதிரி தினமும் மாலை நேர மன அமைதி தரும் நிகழ்ச்சிகள். மெசேஜ் பண்ணாமல் பார்க்குறீங்க, மெசேஜ் பண்ணினீங்கன்னா அதை படித்து சொல்லவே இல்லை. பாருங்கள் மக்களே, நன்றி, வணக்கம். மெசேஜ் பண்ணுங்க. இது ஒரு வகையான தீவன புல். பாருங்க மக்களே, பாருங்க, ஒரு தூர் எவ்வளோ இருக்கு. இது ஒரு வகையான தீவன புல். மாட்டுக்கு அறுத்துட்டு போய் போட்டோம் நல்லா சாப்பிடும். இதுலேயும் நல்ல விதைகள் இருக்குது. நாளைக்கு வந்து அறுவடை பண்ணிட வேண்டியதுதான். Ten minutes hold on. சரி, நமது வீட்டுக்கு செல்வோமா?
இயற்கை விவசாயி ஃபார்மர் செவன் டுவெண்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் யாரும் மெசேஜ் பண்ணாத காரணத்தால் இப்போது உங்கள் யூடியூப் சேனல் பகுதியை முடக்கம் செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம். இது உங்கள் ஃபார்மர் செவன் டுவெண்ட்டி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம். கழனி ஓரமா காத்தடிக்குது அடி. லைக் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணுங்க. இது என்ன பூவு? இதுதான் பூசணி பூ. கொண்டையில் தாளம்பூ என்ன பூ பூ முள்ளுக்குள்ள மாட்டிக்கிட்டாச்சு. கொண்டையில் தாளம்பூ கூடையில் என்ன பூ? மெசேஜ் பண்ணுடா. என் யூடியூப்பை பார்க்குறவனை டிஎன் பாய்ஸ். ஹே, யூடியூப்பை பார்க்குறவனே. மாலை நேர மல்லிப்பூ மல்லிப்பூ, இதுதான் ரோடு, பார்த்து புட்டு பாய்ந்து ஓடு.